அனைவருக்கும் வணக்கம். புனித அந்தோணியாரின் வாழ்வும் வரலாறும். பிறப்பு. கோடியற்புதர், புதுமை வள்ளல், அற்புத போதகர், ஏழைகளின் நண்பன், மறை வல்லுனர், காலத்தின் அறிகுறிகளை தெரிந்து திருமறை காத்த இறைவாக்கினர், நற்செய்தியை சொல்லாலும் செயலாலும் அறிவித்த இறை தூதர் என பலவாறு புகழப்படும் பதுவை பதியர் அந்தோணியார் 1195ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15 அன்று போர்ச்சுகல் நாட்டில் லிஸ்பனில் பிறந்தார். லிஸ்பன் நகர ஆளுநரான இவரின் தந்தை வின்சென்ட் மார்டின். நற்குணங்கள் வாய்க்க பெற்ற இவரது தாய் தேவரா தெரசா பயஸ். இவருக்கு பெர்தினாந்த் என்று பெயரிட்டார்கள். குடும்ப வாழ்வு. 2 சகோதரர்களும் 2 சகோதரிகளும் அந்தோணியாருக்கு உண்டு. இதில் கடைசி சகோதரி மரியம்மா துறவு வாழ்விற்கு தன்னை கையளித்தார். இறை பக்தியும் நற்குணங்களும் நிறைந்த குடும்பத்தின் நல்வாரிசாக அந்தோணியார் வளர்ந்தார். 5 வயதில் லிஸ்பன் மறைமாவட்ட பள்ளியில் சேர்ந்து படித்தார். இறை நம்பிக்கை. ஒரு முறை நற்கருணை முன் முழந்தாள் படியிட்டு ஜெபித்து கொண்டிருந்தார். அப்போது அவர் முன் தோன்றிய அலகை அவரை சோதிக்க பார்த்தது. கலக்கம் ஏற்பட்டாலும் தான் முழந்தாள் படியிட்டிருந்த சலவை கல்லில் பக்தியுடன் சிலுவை அடையாளம் வரைந்தார். அது அப்படியே பதிந்து விட்டது. இதை பார்த்ததும் அலகை அலறி அடித்து கொண்டு ஓடிவிட்டது. அந்த சலவைக்கல் சிலுவை அடையாளத்துடன் இன்றும் அப்படியே இருக்கிறது. இப்படியாக சிலுவையின் மகத்துவத்தை தமது 12ஆம் வயதில் அந்தோணியார் கண்டார். இறைவனின் அழைப்பையும் இதன் வழியாக உணர்ந்தார். இறையியல் கல்வி. லிஸ்பனில் உள்ள வின்சென்ட் தே என்ற புனித அகுஸ்தினார் குருமடத்தில் சேர்ந்தார். உள்ளூரிலே இருந்ததால் இவரை பார்ப்பதற்காக பலரும் வந்தபடியே இருந்தார்கள். எனவே தொலைவில் உள்ள வேறொரு மடத்திற்கு மாற்றுமாறு தலைமை துறவியிடம் கேட்டார். அவரின் அனுமதியோடு கொயும்பரா நகரில் உள்ள திருச்சிலுவை மடத்திற்கு சென்றார். ஒரு முறை படித்தாலே மனதில் அப்படியே பதிய வைத்து கொள்ளும் திறமை இவருக்கு இருந்தது. எல்லா வகையான வேலைகளையும் செய்தார். ஒரு முறை தோட்ட வேலை செய்து கொண்டிருந்த போது அருகில் உள்ள ஆலயத்தில் நற்கருணை எழுந்தேற்றம் நடைபெற்றது. உடனே பீடத்தை நோக்கி மண்டியிட்டு ஜெபித்தார். அப்போது அருகிலிருந்த சுவர் விலகியது. தோட்டத்தில் இருந்தே இயேசுவை கண்டு ஆராதித்தார். பயிற்சி முடிந்து 1219இல் குருத்துவ திருப்பொழிவு பெற்றார். பிரான்சிஸ்கு அசிசியாரின் தாழ்ச்சி, தரித்திரம், ஆன்ம தாகம், கீழ்ப்படிதல் ஆகியவற்றைக் கண்டு வியந்து பிரான்சிஸ்கு சபையில் 1220ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 22ஆம் நாள் அன்று சேர்ந்தார். பெர்தினாந்து என்ற பெயருக்கு பதிலாக அந்தோணியார் என்று பெயர் சூட்ட பெற்றார். ஆப்பிரிக்கா சென்று போதித்து மறை சாட்சியாக மரிக்க விரும்பி 1120ஆம் ஆண்டு நவம்பரில் மொரோக்கோ நோக்கி புறப்பட்டார். அங்கு போய் சேர்ந்ததும் நோயுற்றதால் தாய் நாட்டிற்கு திரும்பிட கேட்டுக்கொள்ளப்பட்டார். இறைவனின் திருவுளம் இது என்று ஏற்று கப்பலேறினார். ஆனால் கப்பல் திசை மாறி இத்தாலியில் உள்ள சிசிலி தீவில் கரை ஒதுங்கியதால் அங்கு இருந்த அசிசி சகோதரர்களுடன் இணைந்து கொண்டார். இவருக்கு புதுமை வள்ளலான் என பெயர் வர காரணம் கிறிஸ்து சிலுவை மரணம் மட்டும் கீழ்ப்படியலானார் என்னும் தலைப்பிலான தமது முதல் மறையுரையிலேயே புகழ் பெற்றார். எனது சபையில் ஒரு மறையாயர் தோன்றியுள்ளார், கடவுள் பெயர் போற்றப்படுவதாக என்று அசிசியாரும் போற்றினார். பல்வேறு புதுமைகளுக்கு சொந்தக்காரர் அந்தோணியார். போர்ஜஸ் நகரில் கில்லார்டு என்ற யூதன் நற்கருணையில் இயேசு இல்லை என்றான். அவனது சவாலுக்கு தயாரான அந்தோணியார் பட்டினியான கழுதை தனக்கு முன் வைக்கப்பட்ட உணவை உண்ணாமல் நற்கருணையை மண்டியிட்டு வணங்க செய்தார். தம் நண்பர் டீசோ பிரபுவின் வீட்டில் ஓர் இரவு தங்கியிருந்த போது குழந்தை இயேசுவை கரங்களில் ஏந்தும் பாக்கியம் பெற்றார். ஏழை பெண் வீட்டிற்கு தங்க சென்றார். அவள் உணவு தயாரித்த போது பக்கத்து வீட்டிலிருந்து வாங்கி வந்திருந்த கண்ணாடி பாத்திரம் விழுந்து உடைந்து விட்டது. அதன் உடைந்த துண்டுகளை முன்பு போலவே ஒன்றாய் சேர்த்தார். மீன்களுக்கும் நற்செய்தி போதித்தார். பிரிவினை சபையினர் பொறாமையோடு உணவில் விஷம் வைத்து உணவு பரிமாறிய போது சிலுவை அடையாளம் வரைந்துவிட்டு அதனை உண்டார். எத்தீங்கும் அடையாத அந்தோணியாரை கண்டு அனைவரும் மனம் திரும்பினர். 1228ஆம் ஆண்டு இத்தாலியில் பதுவை நகருக்கு சென்றார். அது பல்கலைக்கழகம் இருந்த நகரம்தான். ஆனால் ஒழுக்கம் இல்லா நகரமாகவும் அது விளங்கிற்று. அதனை தமது போதனையால் மாற்றினார். மத கலவரம் நடந்தபோது அதை தடுக்க அந்தோணியார் அனுப்பப்பட்டார். அங்கு சமாதானத்தை ஏற்படுத்திய பிறகு மீண்டும் பதுவை வந்து ஏழைகளின் நாயகனாக வாழ்ந்தார். 1231ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 13 அன்று தமது 36ஆம் வயதில் இறந்தார். 1232ஆம் ஆண்டு மே மாதம் 30இல் திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரியால் அந்தோணியார் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார். 1263ஆம் ஆண்டு இவரது அழியா நாக்கு எடுக்கப்பட்டது. 1310ஆம் ஆண்டு இரண்டாம் முறை அடக்கம் செய்யப்பட்டார். 1946ஆம் ஆண்டு ஜனவரி 16 அன்று திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் மறைவல்லுநராக அந்தோணியாரை அறிவித்தார். இதுவே அந்தோணியாரின் வாழ்க்கை வரலாறு. புதுமை வள்ளலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நன்றி.